ஹாய் ஹலோ எவ்ரிஒன், அனைவருக்கும் ஒரு மிகப்பெரிய வணக்கங்கள். Welcome to Adda247 Tamil. நான் தான் அருணன் பேசிட்டு இருக்கேன். இந்த உலகத்தில் உள்ள அனைத்து இந்தியர்களுக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள் நான் தெரிவிச்சுக்கிறேன். நம்மளோட Adda247ல ஓகே நம்மளோட இண்டிபெண்டன்ஸ் டேவை முன்னிட்டு ஓகே எந்த ஒரு பேட்சஸ் வந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணலாம், TNPSC, bank, SSC, railways இந்த மாதிரி எந்த பேட்சஸ் வந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணாலுமே உங்களுக்கு வந்து 27% அப்படின்றது ஆஃபர் கொடுக்குறாங்க. 2x validity, அதாவது பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி 1 இயர்னா 2 இயர் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வேலிடிட்டி அப்படின்றது இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க. அதே மாதிரி பிரைஸ் வந்து ரொம்ப ரொம்ப டிராப் ஆயிருக்குப்பா, அதாவது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கு. ஓகே 27% அப்படின்னா நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்களா. எஸ், என்னோட கோட் பார்த்தீங்கன்னா Y836. இந்த கோட் யூஸ் பண்றது மூலயமா உங்களுக்கு வந்து 27% அப்படின்றது டிஸ்கவுண்ட் வந்து கிடைக்கும். ஓகே, இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல ஓகே நிறைய பேட்சஸ் கொடுத்துருப்பாங்க. நீங்க TNPSC patches join பண்ணா தாராளமா ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி ஓகே இன்னைக்கு நம்ம என்ன தலைவரை பத்தி பார்க்க போறோம், ஓகே இப்போ என்ன தலைவரை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எஸ் இப்போ நம்ம வந்து படிச்சிருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுக்கு மிக முக்கியமான ஒரு காரணமா இருந்த ஒரு ஆளுமை தான் பாத்தீங்கன்னா நம்ம இப்ப பார்க்க போறோம். எஸ் ஓகே, நான் பள்ளிக்கூடத்துல படிக்கிறப்ப ஓகே நம்மளுக்கு வந்து இந்த மதிய சாப்பாடு அப்படின்றது ஒண்ணு போட்டிருப்பாங்க. சரிங்களா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்மளுக்கும் பார்த்தா இந்த சீருடை அப்படின்றது ஒண்ணு கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம பள்ளிகளில் படிக்கிறப்ப நம்மளுக்கு புத்தகம் அது இதுன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு இலவசமாவே கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அது எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான அடித்தளம் இட்டவர் தான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓகே காமராஜர் அவர்கள். கல்வி கண் திறந்தவர் அப்படின்னு நம்ம இவர் வந்து சொல்றோம். ஓகே, அதாவது பார்த்தீங்கன்னா ஓகே படிக்காத மாணவர்களையும் பார்த்தீங்கன்னா படிக்க வச்ச ஒரு பெருமை பார்த்தீங்கன்னா ஓகே காமராஜர் அவர்களையும் சேரும். அதே மாதிரி 3 வேளை ஓகே என்னால சாப்பிட முடியல அப்படின்னாலுமே மதியம் ஒரு வேளை நல்ல சாப்பாடா நான் போயிட்டு சாப்பிடுவேன் ஸ்கூலுக்கு போனேன் அப்படின்னு சொல்லிட்டு மாணவர்கள் எல்லாத்தையுமே அதன் நோக்கில் என்ன பண்ணிருக்காங்க, ஓகே பள்ளிக்கூடத்து வந்து வர வச்ச மிக முக்கியமான ஒரு பெருமை பார்த்தீங்கன்னா இவரை தான் சாரும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய ஓகே சிறப்பு பெயர்கள் இருக்கு. அதே மாதிரி இவரை மாதிரி ஒரு மனுஷன் வாழ முடியுமா, இவரை மாதிரி ஒரு மனுஷன் வந்து ஆட்சி செய்ய முடியுமா? அதாவது ஒரு கட்சிக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா தான் இருந்த ஒரு பதவியை உதறிவிட்டு ஓகே கட்சி பணியை வந்து இவர் வந்து செஞ்சிருக்காரு. ஓகே, இந்த மாதிரிலாம் யாரா இருந்திருப்பாங்களா அப்படின்றதும் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறிதான். அதே மாதிரி தமிழ்நாட்டுல இவர் கட்டாத பாலங்களும் கிடையாது, இவர் கட்டாத அந்த சொல்றது அந்த நீர் தேக்கங்களும் கிடையாது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுல நிறைய விஷயங்கள், தொழிற்பேட்டைகள், இண்டஸ்ட்ரியல்ஸ், ஸ்கூல்ஸ், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இவர் வந்து கொண்டு வந்திருக்காரு. ஓகே, இவ்வளவு பெருமைக்கு ஓகே இவ்வளவு பெருமைகளை தாங்கி நிற்கக்கூடிய ஒரு ஆளை பத்தி தான் நம்ம வந்து பார்க்க போறோம். எஸ், அவர் தான் பார்த்தீங்கன்னா ஓகே கர்ம வீரர் காமராஜர் அவர்கள். சரிங்களா? இவர் எப்ப பிறந்திருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1903ஆம் ஆண்டு ஜூலை திங்கள் 15ஆம் நாள். ஓகே, 15ஆம் நாள் தான் இவர் வந்து ஓகே பிறந்திருக்கார். ஓகே, சின்ன வயசுல பாத்தீங்கன்னா வந்தே மாதரம் ஓகே அப்படின்ற ஒரு போஸ்டர் வந்து பார்த்திருக்காருப்பா. கிட்டத்தட்ட ஒரு 7-8 வயசுல பாத்தீங்கன்னா வந்தே மாதரம் அப்படின்ற ஒரு போஸ்டர் பார்த்திருக்காரு. அந்த போஸ்டரை பாக்குறப்ப பாத்தீங்கன்னா அந்த சுதந்திர தாகம் அப்படின்றது ஓகே இவர் மனசுக்குள்ள வந்து ஈர்த்துருச்சு. ஓகே, அதே மாதிரி சின்ன வயசுல பாத்தீங்கன்னா ஓகே நிறைய விஷயங்கள் வந்து இவர் யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. ஓகே, அதாவது பாத்தீங்கன்னா இவருக்கு வந்து ஓகே பள்ளி படிப்பு கூட சரியா முடிக்கல, பள்ளிக்கே கூட சொல்ல போனா போகல. ஏன்னா 12 வயதிலே பள்ளிக்கு செல்ல இயலாத நிலைமை வந்து இவருக்கு வந்து ஏற்பட்டுச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கடையில வேலை செஞ்சுட்டு அங்க இருக்கக்கூடிய நியூஸ் பேப்பரை படிச்சுட்டு அங்க இருக்கக்கூடிய ஓகே அரசியல் தலைவர்களை பேச்சு கேட்டுதான் இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா தன் வாழ்க்கையில வந்து வளர்ந்து வந்திருக்காரு. சரிங்களா? அப்போ அதனாலதான் இவர் நம்ம என்ன சொல்றோம், படிக்காத மேதை அப்படின்னு நம்ம சொல்றோம். படிக்காத மேதைன்னா என்ன பார்த்தோம், இவர் வந்து ஸ்கூலுக்கே போகல அப்படிலாம் கிடையவே கிடையாது. ஓகே, அதாவது பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஓகே சோ ஒரு படிக்காத ஒருத்தவரா இருந்துட்டு ஓகே மக்கள் அனைவரையும் படிக்க வச்சிருக்காரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா யாராலுமே யோசிக்க முடியாத நிறைய கருத்துக்கள் வந்து இவர் வந்து எஜுகேஷன்ல வந்து கொண்டு வந்திருக்காரு. அதனாலதான் இவரை நம்ம என்ன சொல்றோம், படிக்காதனாலும் ஒரு மேதை அப்படின்னு நம்ம சொல்றோம். அதாவது படித்திருந்தா மட்டும் தான் ஒருத்தவங்க வந்து அறிவார்ந்த செயல்களை சிந்திக்கணும் கிடையாது, படிக்காம இருந்தாலுமே அறிவார்ந்த சிந்தனைகளை சிந்திக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தை ஊட்டியவரும் பாத்தீங்கன்னா ஓகே இவர் தான். ஓகே, காமராஜர் அவர்கள். சரிங்களா? காமராஜர் அவர்கள் பள்ளிக்கு செல்ல இயலாத போதும் செய்தித்தாள்களை படித்தும் அதே மாதிரி நிறைய மேடை பேச்சுகள் சொற்பொழிவுகள்லாம் கேட்டுதான் என்ன பண்ணியிருக்காரு, இவரோட அறிவை வந்து வளர்த்திருக்காருப்பா. அதுவும் குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த மெய்கண்டான் புத்தக சாலை அப்படின்ற ஒரு இடம் இருக்குப்பா. மெய்கண்டான் புத்தக சாலை இந்த நூல் நிலையத்திற்கு சென்று இவர் யார் யார் வாழ்க்கை வரலாறு படிக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெனின் அவரோட வாழ்க்கை வரலாறு, அடுத்தது கரிபால்டி மற்றும் நெப்போலியன். ஓகே, இந்த மாதிரி நிறைய ஆளுமைகள் இருக்காங்க தெரியுங்களா, இவங்களோட வரலாறுகள் எல்லாமே இவர் என்ன பண்ணியிருக்காரு, படிச்சிருக்காரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங்ல பாத்தீங்கன்னா ஒரு பேசிக் தொண்டனா தான் பாத்தீங்கன்னா இவர் வந்து காங்கிரஸ் கட்சியிலே சேர்ந்திருப்பார். அதாவது பாத்தீங்கன்னா அடிப்படை உறுப்பினர் அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுங்களா. அந்த ஒரு அடிப்படை உறுப்பினர்ல தான் பாத்தீங்கன்னா இவர் வந்து அந்த கட்சியிலே வந்து சேர்ந்திருப்பாரு. இவர் தன்னலமற்ற உழைப்பை கண்ட தலைவர் சத்தியமூர்த்தி அவர்கள் காமராஜரை கட்சியின் செயலாளராக நியமித்தார். ஓகே, அதனால தான் இவர் சத்தியமூர்த்தி அப்படின்றதும் பார்த்தீங்கன்னா ஒரு மிகச்சிறந்த ஒரு பேச்சாளர்ப்பா. ஓகே, இவரோட மேடை பேச்சுகளை தான் கேட்டு தான் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் இவருக்கு வந்து அந்த ஓகே அரசியல் ஈடுபாடே உள்ள வர ஆரம்பிச்சிச்சு. அதனால தான் பார்த்தீங்கன்னா சத்தியமூர்த்தி அவர்களை தமது அரசியல் குருவாக இவர் ஏற்றுக்கொண்டார். இது நிறைய டைம் நம்ம எக்ஸாம்ல வந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 1937 நடந்த சட்டமன்ற உறுப்பினர் ஓகே தேர்தலில் பார்த்தீங்கன்னா இவர் வந்து சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். யாரு? ஓகே, காமராஜர் அவர்கள். அடுத்து பாருங்க 1937, அடுத்து பார்த்தீங்கன்னா 1939ஆம் ஆண்டு தமிழ்நாட்டு காங்கிரஸ் கட்சியின் தலைவராக இவர் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டார். பாருங்க, அடிப்படை உறுப்பினரா எப்படி மேல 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 வந்திருக்காரு பாருங்க. ஓகே, அதே மாதிரி 1945 ஓகே பிரகாசம் அவர்கள், 1947 ஓமந்தூர் ராமசாமி மற்றும் 1949 அப்படியே ரெண்டு ரெண்டு வருஷம் பாருங்க, 45, 47, 49 குமாரசாமி ஆகியோர் சிஎம்ஆ பதவி ஏற்பதற்கு இவர் தான் பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான காரணமா இருந்திருக்காரு. அதான் பாத்தீங்கன்னா நம்ம ஸ்டேட்ல மட்டும் இல்ல சென்ட்ரலையும் தலைவர் என்ன பண்ணிருக்காரு, வேற லெவல்ல ஒரு வேலையை பார்த்திருக்காரு. என்னது, நேருவின் மறைவிற்கு பின்னர் லால் பகதூர் சாஸ்திரியும், அடுத்தது லால் பகதூர் சாஸ்திரி கொஞ்ச நாள்ல இறந்துருவாரு, அவருக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா இந்திரா காந்தியும் இவர் என்ன பண்ணிருக்காரு, பிரைம் மினிஸ்டரா ஓகே பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டா பாத்தீங்கன்னா இவர் தான் போட்டிருக்காரு. அதனாலதான் இவரை நம்ம என்ன சொல்றோம், கிங் மேக்கர் அப்படின்னு நம்ம சொல்றோம். கிங் மேக்கர்னா என்னது, தலைவர்களை உருவாக்குவார்கள். அப்ப இத்தனை சிஎம் உருவாக்கியிருக்காரு, இத்தனை பிஎம் வந்து இவர் தான் உருவாக்கியிருக்காரு. உங்களுக்கு ஒன்று தெரியுமா, ஆக்சுவலி பாத்தீங்கன்னா இவரும் பார்த்தீங்கன்னா ஒரு பிஎம் கேண்டிடேட் தான். ஆனா இவர் வந்து எனக்கு அந்த பதவியெல்லாம் தேவையில்ல, எனக்கு கட்சி பணி தான் ரொம்ப முக்கியம், மக்கள் தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பதவியும் உதறிட்டு இருக்காரு. ஓகே, அதனால தான் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கிற எல்லாருமே என்ன பண்ணியிருக்காரு, முதலமைச்சராகவும் அதே மாதிரி பிரதம அமைச்சர்களாகவும் பாத்தீங்கன்னா இவர் வந்து நிறைய தலைவர்களை வந்து உருவாக்கியிருக்காரு. அடுத்து பாருங்க, 1954 ராஜாஜி முதலமைச்சர் பதவியிலிருந்து விலகியதும் யார் வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்காரு, காமராஜர் அவர்கள். ஓகே, சிஎம்ஆ பாத்தீங்கன்னா அந்த பதவிக்கு வந்து தேர்வு செய்யப்பட்டிருப்பாரு. கிட்டத்தட்ட 1963 தாமாக பதவி விலகும் வரை ஓகே, சோ அந்த பதவியில இருந்து பாத்தீங்கன்னா ஓகே தமிழ்நாட்டு மக்களுக்கு என்னென்ன விஷயங்கள் இவர் பண்ண முடியுமோ ஓகே தரமா செஞ்சு விட்டுருக்காரு.
ஓகே, எவ்வளோ ஃபேக்டரிஸை கொடுத்துருக்காரு, எஜுகேஷன் லோன் கொடுத்துருக்காரு. அதே மாதிரி பார்த்தா பென்ஷன், ஓகே, ஓய்வூதியம் கொடுத்துருக்காரு. அதே மாதிரி ஸ்கூல் மாணவர்களுக்கு நிறைய பண்ணியிருக்காரு, கல்லூரி மாணவர்களுக்கு நிறைய பண்ணியிருக்காரு. ஓகே, அதே மாதிரி ஓகே தொழிலுக்கு போறாங்க தெரியுமா, அந்த பெண்களுக்கு நிறைய ஓகே ஸோ முன்னுரிமைகள் கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இவர் வந்து பண்ணியிருக்காரு காமராஜர் அவர்கள். அடுத்து பாருங்க, காமராஜர் அவர்கள் மக்களை நலம் காக்கும் ஓகே பல திட்டங்களை வந்து இவர் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காரு, நல் திட்டங்களை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காரு. காமராஜர் ஆட்சி காலத்தில் முன்னாள் குடியரசுத் தலைவர் ஆ வெங்கட்ராமன் அப்படின்றவர் என்னவா இருந்திருக்காரு, தொழில் அமைச்சராக இருந்திருக்காரு. அதாவது இண்டஸ்ட்ரியல் மினிஸ்டராக இருந்திருக்காரு. அதே மாதிரி சி சுப்பிரமணியன் அப்படின்றவர் பார்த்தீங்கன்னா கல்வி அமைச்சர், எஜுகேஷனல் மினிஸ்டரா இருந்து இவருக்கு வந்து உறுதுணையா செயல்பட்டிருக்காங்க. இந்த ரெண்டு பேர் இருக்கிறதால தான் என்ன பண்ண முடிச்சு, தொழில் துறையில விரைவா நம்மளால வளர்ச்சி அடைய முடிஞ்சு. அதே மாதிரி கல்வித்துறையிலும் பார்த்தீங்கன்னா நம்மளோட மாணவர்கள் எல்லாமே நிறைய பேர் உள்ள போயிட்டு படிக்கிறதுக்கு ஒரு ஓகே மிகப்பெரிய ஒரு வழி வந்து ஏற்படுத்தி கொடுத்தவரும் காமராஜர் அவர்கள் தான். ஓகே, அடுத்து பாருங்க, காமராஜர் முதலமைச்சராக இருந்த காலத்தில் இரண்டாவது மற்றும் மூன்றாவது ஓகே செகண்ட் மற்றும் தேர்ட் 5 இயர் பிளான் பார்த்தீங்கன்னா இம்ப்ளிமெண்ட் வந்து பண்ணியிருப்பாங்க நமக்கு. அதே மாதிரி கிண்டி, அம்பத்தூர், ராணிப்பேட்டை ஓகே போன்ற மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா பெரிய தொழில்பேட்டைகள், அதாவது பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுங்களா, இந்த இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்ஸை கொண்டு வந்தது பார்த்தீங்கன்னா இவர் தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வேளாண்மைக்கு ஓகே என்ன பண்ணியிருக்காங்க, இந்த பாசன வசதிகள். ஓகே, வேளாண்மை என்னது, விவசாயம் பண்ணக்கூடிய விவசாயிகளுக்கு இந்த பாசன வசதி வந்து பண்ணி கொடுத்திருக்காரு. அதே மாதிரி அணைகள் கட்டப்பட்டன. ஓகே, இவர் பீரியட்ல கட்டப்பட்ட அணைகள்லாம் அவ்வளோ ஃபேமஸா இருந்திருக்குங்க. ஓகே, நீங்க வந்து ஓகே நாகர்கோயில் கன்னியாகுமரி இருக்கு தெரியுங்களா? எஸ், நாகர்கோயில் நினைக்கிறேன். நாகர்கோயில்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓகே தொட்டில் பாலம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேஸ் இருக்கு. ஓகே, அங்க மேபி நீங்க போயிருந்தா தெரியும். அது வந்து காமராஜர் அவர்களோட காலத்துல கட்டப்பட்டதா, அவ்வளோ பிரம்மாண்டமா இருக்கும். ஓகே, நான் பிரமிச்சு பார்த்த ஒரு அணை. ஓகே, அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா பயங்கரமா மனுஷன் கட்டியிருப்பார். அடுத்த பாருங்க, கூட்டுறவு இயக்கம். ஓகே, அப்படின்றது பார்த்தீங்கன்னா இவரோட காலத்துல தான் அதிகமா வந்திருக்கு. தமிழ்நாட்டுல இந்த கூட்டுறவு இயக்கம் இல்லவே இல்லை அப்படின்ற ஒரு நிலைமையே பார்த்தீங்கன்னா மாறிடுச்சு. அதே மாதிரி பாருங்க, நெய்வேலி நிலக்கரி ஓகே சுரங்க தொழிற்சாலை NLC அப்படின்னு சொல்றது அதுவா இருக்கட்டும், உதகை ஹிந்துஸ்தான் போட்டோ பிலிம் தொழிற்சாலை, கிண்டி அறுவை சிகிச்சை கருவி தொழிற்சாலை, பெரம்பூர் தொடர்வண்டி பெட்டி தொழிற்சாலை ICF இருக்குது தெரியுங்களா அது. அடுத்து பார்த்தீங்கன்னா மேட்டூர் காகித தொழிற்சாலை. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா காமராஜரோட ஆட்சி காலத்துல ஏற்படுத்தப்பட்ட மிக முக்கியமான தொழிற்சாலைகள். ஓகே, இதன் மூலயமா பல்வேறு மக்கள் பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்பு அடைஞ்சிருக்காங்க. அதே மாதிரி பல்வேறு மக்கள் பார்த்தீங்கன்னா வாழ்வாதாரமும் அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி இவரோட கல்வி புரட்சி பாருங்க, இவரோட காலகட்டத்துல கட்டாய கல்வி அப்படின்ற ஒரு முறை வந்து அறிமுகப்படுத்தியிருப்பாரு. அதே மாதிரி தெருதோறும் என்ன இருக்கணும், ஒரு தொடக்க பள்ளி இருக்கணும், ஊர்தோறும் உயர்நிலை பள்ளி இருக்கணும் அப்படின்றதான் பார்த்தீங்கன்னா இவர் மிக முக்கியமான மோட்டோவா இருந்திருக்கு. அதே மாதிரி பள்ளியோட வேலை நாட்களை 180ல இருந்து 200 நாளா இவர் வந்து மாத்திருக்காரு. தொடக்க பள்ளிகளில் இந்த மதிய உணவு திட்டம் அப்படின்றத கொண்டு வந்ததே இவர் தான்ப்பா. ஓகே, மதிய உணவு திட்டம், மிட் டே மீல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுங்களா, அந்த திட்டத்தை கொண்டு வந்ததே பார்த்தீங்கன்னா காமராஜர் அவர்கள் தான். மொத்தம் 2 வருஷத்துல 133 டைம் என்ன பண்ணிருக்காங்க, கல்வி மாநாட்டை கூட்டியிருக்காங்க. இதன் மூலியமா என்னென்ன விஷயங்கள் நம்ம மாணவர்களுக்கு செய்யணும், மாணவர்கள் வந்து கல்வி பயில்வதற்கு என்னென்ன விஷயங்கள் பண்ணி அவங்களை வந்து ஊக்குவிக்கணும். ஓகே, அதே மாதிரி சிறந்து விளங்கக்கூடிய மாணவர்களுக்கு என்னென்ன மாதிரி பரிசு தொகை வந்து நம்ம கொடுக்கணும், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருப்பாரு, இந்த 2 வருஷத்துல இருக்கக்கூடிய 133 மீட்டிங்ல வந்து அவர் வந்து பேசியிருப்பார்.
அதே மாதிரி பாருங்க, ஒவ்வொரு மாவட்டத்திலும் தொழில்நுட்ப கல்லூரிகள், உடற்பயிற்சி கல்லூரிகள், அதே மாதிரி ஆசிரியர் பயிற்சி பள்ளிகள், ஆசிரியர் பயிற்சி கல்லூரிகள் இது எல்லாமே நிறுவியிருக்காரு. அடுத்தது மருத்துவ கல்லூரி முதலான தொழில் கல்லூரிகளில் பயிலும் ஏழை மாணவர்களுக்கு வட்டியில்லா கடன். ஓகே, அதான் பார்த்தீங்கன்னா அந்த எஜுகேஷன் லோன் அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுங்களா, வட்டி இல்லாத கடன் வந்து ஓகே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஓகே இவர் வந்து ஏற்படுத்தியிருக்காரு. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானதுப்பா. ஓகே, அதனால தான் இவர் நம்ம என்ன சொல்றோம், கல்வி கண் திறந்தவர் அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, தஞ்சாவூர் பனையால் பாதுகாப்பு சட்டத்தை திருத்தி 60% அப்படின்னு சொல்லிட்டு அந்த விழுக்காடு வந்து இவர் வந்து பிக்ஸ் பண்ணியிருக்காரு. நிலச்சீர்திருத்தம் இவரால் கொண்டு வரப்பட்டது. அப்ப நில உச்சவரம்பு பார்த்தீங்கன்னா எவ்வளவு தரம் இருக்கும் அப்படின்னா 30 ஏக்கர் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே அவர் வந்து பிக்ஸ் பண்ணியிருப்பாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவரோட ஓகே ஸ்கீம்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா அதான் மக்கள் நல திட்டங்கள் இருக்குங்களா, அதுல மிக முக்கியமான திட்டங்கள் என்ன அப்படி பார்த்தீங்கன்னா இந்த ஓய்வூதியம் அப்படின்னு சொல்றாங்க. அதை பென்ஷன் சொல்றாங்க தெரியுங்களா. ஒருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 40 வருஷம் 50 வருஷம் கவர்மெண்ட்ல ஒர்க் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஓகே ஆஃப்டர் 60 இயர்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பென்ஷன் அப்படின்றது ஒன்று கொடுக்கணும். ஓகே, அவங்க இத்தனை நாள் வந்து ஓகே உயிரையே கொடுத்து என்ன பண்ணிருக்காங்க, வேலை செஞ்சிருக்காங்களே, அப்ப அந்த மக்களுக்கு நம்ம ஏதோ ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓய்வூதிய திட்டம் பார்த்தீங்கன்னா இவரோட பீரியட்ல பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பஸ் ஸ்டாண்ட் கட்டி கொடுத்திருக்காரு, நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் கட்டி கொடுத்திருக்காரு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? எஸ். அதே மாதிரி 1962 கிட்டத்தட்ட அந்த சீன படையெடுப்பின் போது என்ன பண்றாங்க, அந்த காங்கிரஸ் கட்சியோட ஓகே அந்த செல்வாக்கு கொஞ்சம் கொஞ்சமா சரிய தொடங்கி இருக்கு. அப்ப இவர் என்ன பண்ணிருக்காரு, இதுக்கப்புறம் இதுல இருந்தா வேலைக்காகாது, நம்ம முதல்ல கட்சி பணி ஈடுபடுத்தணும். ஓகே, கட்சி பணிக்கு போனாதான் கட்சியை வந்து நம்ம வந்து மேன்மை அடைய செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே என்ன பண்றாரு, சிஎம்எல்ஏ உதறி விட்டு அவர் வந்திருந்தாரு. அதே மாதிரி அவர் கூட பாத்தீங்கன்னா நிறைய அமைச்சர்களும் பாத்தீங்கன்னா வந்து ஓகே கட்சி பணியை வந்து மேற்கொண்டாங்க. இதுதான் என்ன சொல்றாங்க அப்படின்னு கே பிளான் அப்படின்னு சொல்லுவாங்கப்பா. ஓகே, கே பிளான் அப்படின்னா காமராஜர் திட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, சோ அதாவது அந்த பணியை உதறி விட்டு அவர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா எஸ் கட்சி பணியை வந்து அவர் வந்து மேற்கொண்டிருக்காரு. ஓகே, அதுக்கப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் பாருங்க, 1969ஆம் ஆண்டில் ஓகே காங்கிரஸ் மாநாட்டோட காமராஜர் என்ன பண்ணிருக்காரு, அகில இந்திய காங்கிரஸ் கட்சி தலைவரா தேர்ந்தெடுக்கப்பட்டார். எப்படி ஸ்டார்டிங்ல வந்து அடிப்படை உறுப்பினரா போனவர் 1963ஆம் ஆண்டு ஓகே அகில இந்திய காங்கிரஸ் கட்சியோட தலைவராக பதவியேற்றார். ஓகே, அதே மாதிரி 1964 ஓகே நேரு அவர்கள் காலமானதுக்கு அப்புறம் லால் பகதூர் சாஸ்திரி, அடுத்த லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள் காலமானதுக்கு அப்புறம் இந்திரா காந்தி என்னவா ஆக்கியிருக்காரு, பிரைம் மினிஸ்டரா மாத்திருக்காரு. சரிங்களா? அதனால தான் பார்த்தீங்கன்னா இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா எஸ் ஓகே கிங் மேக்கர் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து அழைக்கப்படுகிறார். அதே மாதிரி காந்தியோட தீவிர தொண்டரான இவர் ஓகே காந்தியோட பிறந்தநாள் என்னைக்கு அப்படின்னா பார்த்தீங்கன்னா அக்டோபர் 2ஆம் நாள். அந்த அக்டோபர் 2ஆம் நாள் தான் பார்த்தீங்கன்னா காமராஜர் அவர்கள் வந்து இந்த உலகத்திட்டு நீங்கி இருப்பாரு 1975ஆம் ஆண்டு. இவர் மறைந்தாலும் இன்றைய தலைவர்களுக்கு முன்னோடியாக நின்று பெருந்தலைவர் என்றும் பொருத்தமான புகழுரையால் நிலைத்து வாழ்பவர் தான் பார்த்தீங்கன்னா நம்ம காமராஜர் அவர்கள். ஓகே, காமராஜரோட சிறப்பு பெயர்கள் பாருங்க, பெருந்தலைவர், கருப்பு காந்தி, படிக்காத மேதை, ஏழை பங்காளன், கர்ம வீரர் மற்றும் தலைவர்களை உருவாக்குபவர், கிங் மேக்கர் அப்படின்னு நம்ம பார்த்தோம் தெரியுங்களா. இது எல்லாமே இவரோட சிறப்பு பெயர்கள்.
காமராஜர் அவர்களுக்கு செய்யப்பட்ட சிறப்புகள். மதுரை பல்கலைக்கழகத்திற்கு மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் சூட்டியிருக்காங்க. நடுவண் அரசு 1976ல இவருக்கு பாரத ரத்னா அவார்டு கொடுத்திருக்காங்க. ஓகே, இவரோட இல்லம் பாத்தீங்கன்னா ஓகே சென்னையோட இல்லம் வந்து நினைவு இல்லமா வந்து மாத்திருப்பாங்க. சென்னை மற்றும் விருதுநகர் இல்லத்தை வந்து நினைவு இல்லமா மாத்திருப்பாங்க. அதே மாதிரி சென்னை மெரினா பீச் இருக்குது தெரியுங்களா? ஸோ மெரினா பீச்ல பாத்தீங்கன்னா இவரோட சிலை வந்து ஒண்ணு நிறுவியிருப்பாங்க. அதே மாதிரி உள்நாட்டு விமான நிலையத்துக்கு பாத்தீங்கன்னா காமராஜர் அவர்கள் பேர் வந்து சூட்டியிருப்பாங்க. கன்னியாகுமரியில் காமராஜருக்கு மணிமண்டபம் 2/10/2000 ஆண்டு கட்டப்பட்டது. அதே மாதிரி ஒரு பிறந்தநாள் எப்பப்பா ஜூலை 15ன்னு பார்த்தோம்னா அந்த ஜூலை 15 என்ன சொல்லிருக்காங்க? காமராஜரின் பிறந்த நாளை கல்வி வளர்ச்சி தினமாக கொண்டாடப்படுகின்றன. ஓகே, கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்படுகிறது. சரிங்களா? சோ இந்த அளவுக்கு மிக முக்கியமாக இருந்த ஒரு மிகப்பெரிய ஆளுமை தான் பார்த்தீங்கன்னா காமராஜர் அவர்கள். இந்த சுதந்திர திருநாள் அன்னைக்கு கண்டிப்பா இவரை நினைவு கூறுவது நம்மளோட கடமை அப்படின்றத சொல்லி இந்த வீடியோ முடிக்கிறேன். அதே மாதிரி நீங்க யாராவது நம்மளோட Adda247ல ஓகே ஜாயின் பண்ணணும் அப்படின்னா மறக்காம ஜாயின் பண்ணுங்க. சூப்பர் 30 அப்படின்ற ஒரு புது பேட்ச் நம்ம வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். என்னோட கோடு வந்து Y836. இந்த கோடு யூஸ் பண்றது மூலயமா உங்களுக்கு வந்து 27% அப்படின்ற ஆஃபர் கிடைக்கும். மறக்காம யூஸ் பண்ணிக்கோங்க. அதோட மாதிரி நம்மளோட மொபைல் ஆப் ஒன்று இருக்கு. இதன் மூலயமா நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா ஓகே உங்களுக்கான பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் அப்படின்றது இருக்கு. Current affairs, daily quizzes, magazine, articles இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாவே உங்களுக்கு வந்து ஆப்ல இருக்கும். நீங்க யாராவது பார்க்கணும்னா தாராளமா பார்த்துக்கோங்கப்பா. சரிங்களா? ஸோ நம்ம இன்னொரு தலைவர்களோட விரைவில் வந்து உங்களுக்கு சந்திக்கிறேன். Thank you all, thank you so much. இந்த வீடியோவில் இணைந்திருந்த அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றிகள். Thank you all.